ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ கறிவேப்பிலை chicken fry நமக்கு பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு கால் கிலோ அளவு சிக்கனை கழுவி நீட்டாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அரைக்கிறதுக்குள்ள பொருள் வந்து சோம்பு, கறிவேப்பிலை, பூடு, இஞ்சி. கறிவேப்பிலை ஃப்ரை ஆனதுனால கொஞ்சம் நிறைய நம்ம கறிவேப்பிலை இதில் சேர்த்துக்கிடணும். அப்போ தான் அந்த கலர் எல்லாம் அழகாக வரும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கறிவேப்பிலை chicken fry. இதை நம்ம தண்ணி விடாமல் அட அரைச்சி எடுத்துடணும். இந்த நமக்கு செய்ய தெரிய chicken பொ பொரிக்க தெரியாத கூட இதை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனில் கொஞ்சம் வந்து மிளகு பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் வந்து நம்ம அதுக்கப்புறம் தேவையான உப்பையும் போட்டுக்கிடணும். இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க கறிவேப்பிலை மசாலா. இந்த கறிவேப்பிலை பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுலேயும் அரைச்சி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இந்த பிள்ளைங்க இது கூட வச்சு நல்லா சாப்பிட்ருவாங்க. முடிக்கு நல்லா க கருமை நிறத்தை கொடுக்கும், முடி வளரவும் செய்யும். அதனால் கறிவேப்பிலை தான் இதுக்கு மெயின் ஐட்டம். அதனால் கறிவேப்பிலையை ரொம்ப நம்ம நிறைய சேர்த்துடணும். இதுக்கப்புறம் நம்ம இது மூடி ஒரு அரை மணிக்கூர் அப்படியே விட்டுறணும். அரை மணிக்கூர் கழித்து நம்ம கேஸ் ஆன் பண்ணி கொஞ்சம் நிறைய எண்ணெய் வேணும். அதனால் கொஞ்சம் நிறைய எண்ணெயை விட்டு அது நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் இந்த சிக்கனை போடணும். அப்புறம் அந்த சிக்கனை எல்லாத்தையும் போட்டு எல்லா இடமும் ஈவனாக்கி விட்டுறணும். நம்ம இருக்க சிக்கனை எல்லாம் போட்டு எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சூடு அப்படி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்து வேகட்டும். இந்த கறிவேப்பிலை சிக்கனை வந்து இந்த பிள்ளைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒருக்கா வச்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டுட்டு திருப்பி திருப்பி நமக்கு வேணும் வேணும்னு சொல்ல அளவுக்கு சாப்பிட்றதுக்கு தோணும். இந்த chicken அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்தோடனே திருப்பி போட்டுறணும். நல்லா மொறு மொறுன்னு விடக்கூடாது, நல்லா இருக்காது. ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடணும். அது கொஞ்சம் சுருங்கி நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த அளவில் நம்ம எடுத்துட தொடங்க அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது, நல்லா கரிஞ்சிரும். அப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஒரு முக்கால் பரு பருவத்துக்கு எடுத்துட்டு ஆற வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கறிவேப்பிலை சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.